என்னமா செய்கிறீங்க ரவா உருண்டை செஞ்சுருக்கே ஐ எனக்கு ரொம்ப பிடிக்குமா ம் ரவா உருண்டை மட்டும் இல்லை நிறைய இருக்கு ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்கு அடுத்ததாக பாரு எள்ளு உருண்டை செய்யறதுக்கு எல்லாம் நல்லா நொடுக்கி வச்சிருக்கேன் அடுத்ததாக பாரு பாதாமும் அடுத்ததாக தொந்திலி இது ரெண்டும் சேர்த்து ஒரு டைம் எடுத்து வச்சுருக்கேன் அடுத்ததாக வந்து பொட்டுக்கடலை உருண்டை செய்யலான்ட்டு பொட்டுக்கடலையை நல்லா வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் இன்னும் வெள்ளம் போட்டு இதை கிடைக்கலாம்னாக்க உளுந்து உருண்டை உளுந்து வந்து நல்லா வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் இதில் வெள்ளம் கலந்து இதையும் சாப்பிட்டுக்கலாம் இன்றைக்கி நம்ம வீட்டில் எத்தனை விதமான உருண்டை செய்கிறேன்னு பார்த்தா உளுந்து உருண்டை ஒன்று ரவா உருண்டை ஒன்று எள் உருண்டை ஒன்று அடுத்தது பார்த்தா பதாமும் முந்திரியும் போட்டு அந்த உருண்டை ஒன்று பொட்டுக்கடலை உருண்டை இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி செய்ய போகிற நாலு ஐட்டம் பிடிச்சிருக்கிறேன் உருண்டை வந்து ரவா உருண்டை ரவா உருண்டை ஒரு டம்ளர் வந்து ரவா போட்டு அதே மாதிரி ஒரு டம்ளர் வந்து வெள்ளம் போட்டிருக்கான் வெள்ளம் போட்டு உருட்டியாச்சு அதில் எனக்கு கிடைச்ச உருண்டை எத்தனை உருண்டை நாலு எட்டு பத்து அதனால பதினாலு பதினஞ்சு உருண்டை வந்துருக்கு ஒரு டம்ளர் இருக்குது இன்னைக்கு செய்கிற உருண்டை ஐட்டங்கள் தான் இது எல்லாமே ஒரு உருண்டை உருட்டியாச்சு இது வந்து ரவா உருண்டை முத முதல்ல ரவா உருண்டை உருட்டி இருக்கும் வெள்ளம் போட்டு தான் நான் ரவா உருண்டை செஞ்சிருக்கேன் வெள்ளம் நெய் பால் இது போட்டிருக்கேன் அடுத்தது வந்து பொட்டுக்கலை உருண்டை இதுக்கும் வந்து நம்ம நெய் போட்டு வெள்ளம் போட்டு நம்ம செய்ய போகிறோம் அடுத்தது பார்த்திங்கனாக்கா எள்ளு உருண்டை இந்த எள்ளுக்கும் நம்ம வெள்ளம் தான் எதுலேயுமே வந்து சக்கரை சேர்க்க போகிறது கிடையாது எல்லாமே வந்து வெள்ளம் தான் சேர்த்து நம்ம செய்ய போகிறோம் அடுத்தது பார்த்திங்கன்னா பதாவும் முந்திரியும் இதுவும் ஒரு உருண்டையாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம் இதுக்கும் வெள்ளம் போட்டு தான் செய்ய போகிறேன் அடுத்தது வந்து உளுந்து உருண்டை உளுந்து உருண்டை மட்டும் கொஞ்ச நாள் செஞ்சுருக்கேன் எப்படி டேஸ்ட் இருக்குதுன்னு பார்த்துட்டு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு உளுந்து உருண்டையை காட்டுறேன் உளுந்து வந்து நல்லா வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் இதில் வெள்ளம் சேர்த்து நம்ம உருண்டையை உருட்டிக்கலாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துடலாம் டேஸ்ட்டு பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் இந்த உளுந்து உருண்டை எப்படி இருக்குன்றது தெரியும் சில பேர்த்துக்கு வந்து இந்த டேஸ்ட்டு பிடிக்காமல் இருக்கும் அதனால தான் கம்மியாக செஞ்சுருக்குறேன் ஓகே இதுதான் எங்கள் வீட்டில் இன்னைக்கான உருண்டை ஸ்பெஷல் அஞ்சு வகையான உருண்டை புரட்ட போகிறேன் அதில் முதல் உருண்டை உருட்டியாச்சு நான் எல்லா உருண்டையும் உருட்டிட்டு அதுக்கள் காட்டுறேன் அடுத்து இது என்னம்மா உருண்டை இது வந்து எள்ளு உருண்டமா கருப்பு எள்ளு கருப்பு எள்ளும் வெள்ளமும் போட்டு உருண்டை பிடிச்சிருக்கேன் எல்லா உருண்டையும் உருண்டைகள்லாம் உருட்டியாச்சு நாலு வகையான உருண்டை இங்கே ரெடியாக இருக்குது ஓகே இது வந்துட்டு எள் உருண்டை இது வந்து ரவா உருண்டை இது வந்து பொட்டுக்கடலை உருண்டை இது வந்து உளுந்து உருண்டை நாலு வகையான உருண்டை வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம் அடுத்தது முந்திரியும் தான் இன்னும் வந்து உருட்டலை நான் கொஞ்சம் நேரம் கழிஞ்சு நம்ம உருட்டிக்கலாம் ஓகே தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க ஓகே தேங்க் யூ ஃபார் வாட்சிங்